வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவாக இந்த பதிவை நான் பதிவிடுறேங்க. இதில் என்ன அற்புதம் அப்படின்னு சொன்னால், நம்ம நிறையா கமெண்ட்ஸ் படிக்கிறோம். நிறையா பெயர்ச்சிகள் நடந்த பின்னுமே வாழ்க்கையில் எந்த செழிப்பு முன்னேற்றம் எதுவுமே இல்லை, பயங்கர மன வருத்தத்தோடு இருக்கிறோம் அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் பார்க்குறோம். அதுலேயுமே முக்கியமாக சில கமெண்ட்ஸ் நம்ம பதிலே நாம் சொல்ல முடியல. என்னென்னா, தற்கொலை பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறோம், எப்போ வந்து சாவு வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், இப்படியான கமெண்ட்ஸ் எல்லாமே ரொம்பவுமே வருத்தத்தை அதிகப்படுத்துது. இதை எப்படி நாம் சரி பண்ணுறது? எவ்வளவோ கிரக பயிற்சிகள் நடந்துமே எந்த மாற்றமும் ஏன் ஒரு குறிப்பிட்ட ராசிகளுக்கு நடக்கிறதே இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அஷ்டம சனியில் தனுசு ராசிக்கு ஈக்குவலாக அந்த கஷ்டத்தை அனுபவித்தாலுமே கொஞ்சம் மீண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நிறையா நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகம் சரி, வரக்கூடிய கமெண்ட்ஸும் சரி, அவங்கள்ட்ட நாம் பேசும்போதும் சரி, அது தெரியுது. ஆனால் தனுசு ராசி நண்பர்கள் அப்படி இல்லவே இல்லை. எல்லாமே அந்த பெரிய பாதாளத்திலிருந்து நாங்கள் மீண்டு வரல அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தோடு தான் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த பதிவு உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளவோ தோசை நிவர்த்தி என்னென்னமோ செஞ்சோம், பரிகாரம் பண்ணோம், வழிபாடு செஞ்சோம், ஏன் வந்து சரியாகலை அப்படிங்கிறத இந்த பதிவு. ஏன் இதை நான் இப்போ பதிவிடுறேன் அப்படின்னா, இந்த ஆடி அமாவாசை காலத்தில் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமான தோஷமாக பித்ரு தோஷத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். உங்கள் ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும். நம்ம குடும்பமும் நம்ம சந்ததியும் செழிக்க வேணும் அப்படின்னா நம்முடைய முன்னோர்களுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புத நாளாக இந்த ஆடி அமாவாசை இருக்குதுங்க. இந்த ஆடி அமாவாசையில் பித்ரு தோஷம் நீங்கள் வழிபாடு பரிகாரம் இதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். ஏன்னா முன்னோர்களுடைய வருத்தம் சாபம் இதெல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு குடும்பத்தில் தற்கொலை நடக்கிறது அல்லது அகால மரணம் ஏற்படுறது, பெண்களுக்கு அந்த முறையான நேரத்துக்கு திருமணம் நடக்காமல் இருக்கிறது, தாய் தந்தையர் காலமான பின்னாடி அவங்களுக்கான திதி காலத்தில் அவங்களுக்கு அந்த பிண்ட கிரியை வந்து செய்யாமல் இருக்கிறது, இதெல்லாமே வந்து பித்ருதோஷம்னு சொல்லலாம். அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் இறந்தவங்களுக்கு அந்த இறந்த நாளோட அந்த 16வது நாள் கழிஞ்சதுமே அவங்கள மறந்துடுறது, அவங்கள பற்றி மறுபடியும் நினைக்கிறதே இல்லை. ஒரு சனிக்கிழமை நாள், நல்ல நாள், அமாவாசை நாளில் அந்த காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது கூட நம்மளுக்கு தோணல. ஏன்னா அவ்வளவு அவசரமான ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இல்லையா? இதை நம்ம மறைக்க முடியுமா? கிடையவே கிடையாது. இதையெல்லாம் மாற்றிட்டு இனிமேல் நம்முடைய சுயநலத்துக்காகவாவது இந்த பித்ருதோஷ பூஜையை வந்து தயவு செஞ்சு நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இன்னொன்று என்னென்னா, கூட பிறந்தவங்களுடைய சொத்தை அபகரிக்கிறது. சொத்தை அபகரிக்கும் போது என்ன ஆகும், நான் வந்து பிள்ளைக்கு சொத்து தர மாட்டேன், பசங்களுக்கு தான் சொத்து இப்படின்னு எல்லாம் சொல்லி இந்த சொத்து பிரச்சனைகள் நடக்கும் இல்லையா? அப்போ என்ன பண்ணுவாங்க அந்த சகோதரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அது அப்பனாக இருந்தாலும் சரி, கூட பிறந்த யாராக இருந்தாலும் சரி, புடிட ஒரு சாபத்தின்னு சொல்லி ஒரு சாபத்தை விட்டுருவாங்க. இந்த சாபமும் வந்து பித்ருதோஷத்தை உண்டாகுதுன்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள் ஏதாவது உங்களுக்கு நினைவு இருந்தால், ஏதாவதுக்கு நீங்கள் ஆட்பட்டிருந்தால் தயவு செஞ்சு இந்த ஆடி அமாவாசையை உபயோகப்படுத்திக்கங்க. நம்ம சூரியன் சந்திரனை வந்து ஜாதகத்தில் முதன்மையானவங்களாக பார்க்குறது மட்டும் இல்லாமல் தாய் தந்தையராக ஜோதி நூல்கள் வந்து சொல்லுதுங்க. இந்த இரண்டுக்கும் ஏதாவது ஒரு கிரகத்தோட இருள் கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு, கேது, சனி இதெல்லாம் இணைஞ்சு சூரியன் சந்திரனை வந்து பலம் இல்லாமல் செய்ய வச்சிருது. அந்த நிலை தான் வந்து பித்ருதோஷம்னு சொல்ல போகிறோம். இந்த ஜாதகத்தில் உங்களோட ஜாதகத்தில் இந்த மாதிரியான நிலை இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து பித்ருதோஷம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணி தான் ஆகணும். அது இந்த ஆடி அமாவாசையில் கம்பல்சரி நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பரிகார ஸ்தலத்துக்கு போய் நீங்கள் பரிகாரம் பண்ணிங்கன்னா தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். இங்கே எல்லாமே நம்பிக்கை தான், சரிங்களா? அது நம்ம இது நடக்குமா நடக்காதா, இதில் நம்பிக்கை இருக்குது இல்லைங்கிறத தாண்டி இது ஒரு நம்பிக்கை. இதுக்கு நீங்கள் பெருசாக நீங்கள் பொருள் செலவு எதுவும் ஆக போகிறதில்ல. வாழ்க்கை முழுசும் அழுது புலம்பி முன்னேறல முன்னேறல எதுவும் செட் ஆகலின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கிறதுக்கு இதை பண்ணித்தான் பாருங்களேன் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஒருத்தரோட பிறந்த ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 1, 5, 7, 9 இடத்துல ராகு அல்லது கேது இருந்துச்சுன்னா அந்த ஜாதகம் பித்ருதோஷம் இருக்கக்கூடிய ஜாதகங்கிறத டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி லக்கணத்துக்கு 9வது இடத்துல அதிபதி 5ஆம் இடத்து அதிபதியும் சேர்ந்து லக்கணம் 5ஆம் இடம் 9ஆம் இடம் இந்த இடத்துல எல்லாம் ஏதாவது ஒரு இடத்துல இருந்துச்சு அப்படின்னாலுமே பித்ருதோஷம்னு சொல்லலாம். ஒருத்தரோட ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருந்தால் அவங்களுடைய குடும்பத்தில் அடுக்கடுக்கான சோதனைகள் ஏற்பட்டு இருக்குங்க. ஏழரை சனி வந்துச்சுன்னா பாதாளத்துக்கு போகிற மாதிரி இருக்கும், அஷ்டம சனி வந்துச்சுன்னா பாதாளத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். ஏன் இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் சந்திராஷ்டமத்துக்கு கூட தாங்க மாட்டாங்க அந்த மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு மனவேதனை அடைவாங்க. அந்த 2-3 நாள் சந்திராஷ்டமத்திலேயே அவர் வந்து பெரிய துன்பத்தை வந்து அனுபவிச்சிருவார். ஸோ அதுக்கு உரிய பரிகாரமாக இந்த பித்திருக்களுக்கு நம்ம முறைப்படி நீங்கள் வழிபாடு பண்ணி மகிழ்விக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கான உணவை கொடுத்து அவங்க பசியை ஆற்றி அவங்களுக்கான மரியாதையை நீங்கள் அவசியம் பண்ணிட்டு வர்றதுக்கு தான் இந்த ஆடி அமாவாசை தர்ப்பணம்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்திக்கிறாங்க. அது ஏங்க இந்த அமாவாசையில் தான் கொடுக்கணுமா, எப்போலும் கொடுக்கக்கூடாதா அப்படின்னா கொடுக்கலாங்க, எப்பவுமே கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அது யூஸ் இல்லைங்க. இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இந்த புரட்டாசி அமாவாசை, இந்த மாதிரி முக்கியமான அமாவாசைகளில் தான் நம்ம பித்ருலோகத்திலிருந்து நம்முடைய முன்னோர்கள் கீழே வர்றதா ஒரு ஐதீகம் இருக்குது. ஒரு 11 நாள் வந்து நம்ம பூமியில் வந்து இருக்கிறதாகவும் அவங்க நம்ம கொடுக்கக்கூடிய அந்த தர்ப்பணத்தை ஏற்றுட்டு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவுகளை ஏற்றுட்டு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த துணிமணியெல்லாம் அவங்க போட்டு மகிழ்விந்துட்டு அவங்க கிளம்பி போகும்போது வேண்டிய வரங்களை கொடுத்துட்டு போவாங்க. வரங்களை கொடுக்கலினா கூட அவங்க சந்தோஷப்படுறது மூலமாக உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த வருத்தம் நீங்கி எந்த வருத்தம் இல்லாமல் பெரிய அளவில் முன்னேறதுக்கு, பெரிய அளவில் நீங்கள் முன்னேற்றம் அடையிறதுக்கு பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்த ஆசீர்வாதத்துக்காக இந்த ஆடி அமாவாசையை கண்டிப்பாக நீங்கள் உபயோகப்படுத்திக்கங்க. நம்முடைய முன்னோர்களுக்கு இந்த வருடாந்திர சிராத்தம் செய்வதோட ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்குமே தர்ப்பணம் கொடுக்கணும். அது முடியல அப்படிங்கிற போது இந்த ஆடி, புரட்டாசி, தை இந்த அமாவாசையில் ஒரு புண்ணியமான அந்த கோயில்களுக்கெல்லாம் போய் அமாவாசை அன்னைக்கு காலையில் ஆறு, கடல் இது மாதிரியான நீர்நிலைகளுக்கு நீங்கள் போய் குளிச்சுட்டு தர்ப்பணம் கொடுக்க வேணும். ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் தர்ப்பணத்துக்கு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது இந்த அமாவாசை அன்னைக்கு நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா? தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு மதியம் வேலை, அதாவது ஒரு 11 மணிக்கு மேலே ஒரு ரொம்ப நல்ல நேரம்னு பார்க்கப்படுது. தர்ப்பணம் கொடுக்கும்போது உங்களோட அந்த குல வழக்கம்னு ஒன்று இருக்கும். குல வழக்கம், குலதெய்வம், தந்தை வழி மற்றும் தாய் வழியில் 3 தலைமுறையினுடைய பேரை சொல்லி தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப அவசியம். தர்ப்பணம் பண்ணிட்டு முடிச்சுட்டு என்ன செய்யணும்னா, வீட்டுக்கு வந்து அந்த மறைந்த அந்த நம்ம முன்னோர்களுக்கு தாத்தா பாட்டிக்கெல்லாம் வழக்கம் போல் படையலிட்டு அவங்களுக்கு ஒரு துணிமணி எடுத்து வச்சு அவங்க என்ன சாப்பிடுவாங்களோ, அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ இது எல்லாமே ஒரு பலகாரமாக நீங்கள் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். வழிபாடு செஞ்சுட்டு அந்த சாதத்திலிருந்து கொஞ்சம் எடுத்து கொண்டு போய் காகத்துக்கு நீங்கள் சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட்லாம். கோதுமை தவிடு, அகத்துக்கீரை போன்ற இந்த உணவுகளை வந்து அந்த அன்னைக்கு பசுவுக்கு வந்து தானமாக கொடுக்கலாம். ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் ஏழைபாளைகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் உணவு தானம் கொடுக்கறது, உடை தானம் கொடுக்கறது இதெல்லாமே நீங்கள் செய்யலாம். பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செஞ்சு முடிக்கும் வர வீட்டில் வந்து தெய்வ சம்பந்தமான பூஜைகள் வந்து எதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் அதை முடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அவங்களுக்கு வழிபாடு பண்ணி நீங்கள் அந்த ஒரு சாந்தின்னு சொல்லக்கூடிய அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டுங்க. அப்புறம் தான் நீங்கள் மற்ற பூஜை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் பார்க்கணும். பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செஞ்சு முடிச்சுட்டு தினசரி செய்ய வேண்டிய பூஜையை நீங்கள் அதுக்கப்புறம் செய்யலாம். அவங்களுக்கு வைக்கிற அந்த வேட்டி சேலை இதெல்லாமே வந்து குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தர் கொடுக்குறனாலும் கொடுக்கலாம், அல்லது வந்து யாராச்சும் ஆதரவற்றோருக்கு அந்த வேட்டி சேலையை நீங்கள் கொடுக்குறனாலும் நீங்கள் கொடுக்கலாம். அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் வந்து அசைவம் சாப்பிடக்கூடாதுங்க. வெங்காயம் பூண்டு இதெல்லாம் முடிஞ்சால் தவிருங்க. தர்ப்பணத்தை எப்போ வேணாலும் கொடுக்கும்போதுமே கிழக்கு முகமாக பார்த்தபடி தான் கொடுக்க வேணும். தர்ப்பணம் செய்யும்போது கருப்பு எல்லை அடுத்தவங்கள்ட்ட நீங்கள் ஓசியில் வாங்கக்கூடாது, காசு போட்டு வாங்கிட்டு போகணும். அதுவுமே கடையில் கடனாக வாங்கக்கூடாது. நீங்கள் குளிச்சுட்டு அந்த இடத்தையே இருந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. மேலே வந்துடணும். மேட்டுக்கு வந்து கரையில் வந்து உட்காந்து நீங்கள் கிழக்கு பார்த்து உட்காந்து அப்படி தான் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கணும். தர்ப்பணம் கொடுக்கும்போது நீங்கள் என்ன தான் வந்து பூ பழங்கள் வச்சாலுமே கண்டிப்பாக துளசி வந்து வாங்கிட்டு போங்க. பித்திருக்களுக்கு முழு முதல் கடவுளாக பார்க்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. அவருக்கு வந்து துளசி ரொம்ப பிடிக்குங்கிறனால கண்டிப்பாக நீங்கள் அந்த துளசி மாலையை அல்லது துளசி கொண்டு போய் வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அமாவாசை அன்னைக்கு பித்திருக்கள் வழிபாடு செய்யும்போது வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் படத்துக்கு துளசி மாலை போடுங்க. துளசி மாலையோ துளசி இலையோ நீங்கள் அதுக்கு வந்து பூவாக போட்டு நீங்கள் சமர்ப்பணம் பண்ணி நீங்கள் சாமி கும்பிடலாம். இது வந்து மகாவிஷ்ணுவை வந்து மகிழ்விக்கும் அப்படிங்கிறனால இந்த ஒரு ட்ரிக்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதனால் பித்திருக்களுக்கு மகாவிஷ்ணுடைய ஆசி கிடைக்கும். அந்த ஆசி என்ன செய்வாங்கம்மா நம்முடைய முன்னோர்கள், அவங்க வாங்கி வச்சுக்க மாட்டாங்க. அவங்களுடைய சந்ததிகளுக்கு அதை வந்து வாழ்த்தாக கொடுப்பாங்க, ஆசியாக கொடுப்பாங்க. அதன் மூலமாக நம்மளுடைய துயர் நீங்கி வாழ்வில் வந்து ஒரு தெய்வ கடாட்சம் மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல சுபிட்சம் ஏற்பட்டு இத்தனை நாளாக நீங்கள் பட்டுட்டு இருக்கக்கூடிய அத்தனை இன்னல்களும் நீங்கும். எத்தனையோ பயிற்சியாச்சு, நான் முன்னேறல, எத்தனையோ வழிபாடு பண்ண, பரிகாரம் பண்ண, எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கிறீங்க இல்லையா?
இதையும் பண்ணி பாருங்கள், இதில் என்ன மாற்றம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கலாம். ஏன்னா எந்த ஒரு முயற்சியுமே செஞ்சு பார்க்காம நாம் அதில் வந்து ரிசல்ட் எதிர்பார்க்குறது தப்புங்க. ஏன்னா முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் தான் நீங்கள் செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, வழிபாடு பரிகாரத்தில் இருந்தாலும் சரி, அது வந்து செட் ஆகுங்க. நீங்கள் ஒரு மருத்துவத்துக்கே போகிறீங்க அப்படின்னா, ஒரு நோய் தீரணும்னா ஒரு மருத்துவரை போய் பார்க்குறீங்கன்னா 2 டைம் 3 டைம் அவர் டைம் எடுத்துக்குவார். ஆனால் நீங்கள் ஒரு டைம் போனதுமே எனக்கு வந்து 10 வருஷமாக நோய் இருந்துச்சு, அந்த ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் அவர் சரி பண்ணலன்னு சொல்லி எப்படி நீங்கள் வருத்தப்பட்டு அடுத்த டாக்டர் தேடி போகிறீங்களோ, அது மாதிரி நீங்கள் தெய்வங்களை மாற்றி மாற்றி போகிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. மாதம் ஒரு முறையோ அல்லது வந்து வாரம் ஒரு முறையோ நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை தவறாமல் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா குலதெய்வத்தினுடைய அருள் இல்லாமல் நீங்கள் என்ன தான் போய் கடவுளை விழுந்து விழுந்து நீங்கள் கும்பிட்டீங்கனாலுமே அது எந்த ஒரு மாற்றத்தையும் ஒரு நன்மையும் தரப்போகிறது கிடையாது. ஏன்னா குலதெய்வம் தான் வந்து வாசல் கதவுன்னு வச்சுக்கலாம். மற்ற தெய்வத்துக்குமே நமக்கும் இடையில் இருக்கக்கூடிய தடை யாருங்க? குலதெய்வம். உங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை கட்டி போட்டான்னு சொல்லுவாங்க, அருள் இல்லைன்னு சொல்லுவாங்க, குலதெய்வத்தினுடைய ஆசி இல்லைம்பாங்க, குலதெய்வம் வீட்டுக்கு வரதில்லைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஜாதகத்தில் தெரியுங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் பரிகாரம் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது நம்பிக்கையோடு பண்ணீங்க அப்படின்னா, அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது அது வந்து தெய்வமோ பிரபஞ்சமோ ஏதோ ஒன்று. நமக்கு தேவை என்னது? மந்திரமோ தந்திரமோ. நமக்கு தேவை என்னங்க? மாங்காய். அது வந்து விழுந்தா சரிதான். அது வந்து சாமின்னு சொல்லிட்டு விழுந்தாலும் சரி, இல்லை பிரபஞ்சம்னு சொல்லிட்டு விழுந்தாலும் சரி, இல்லை தாத்தா பாட்டின்னு சொல்லிட்டு விழுந்தாலும் சரி, இப்படி 3 வகையில் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே கண்டிப்பாக தீருங்க. நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க. எந்த இடத்தையும் இனிமேல் புலம்ப வேண்டிய அவசியம் இல்லவே இல்லைங்க. அதுவும் குறிப்பாக தனுசு ராசி நண்பர்களே, நம்பிக்கையோடு இருங்க. பெரிய கிணத்தை நீங்கள் தாண்டிட்டீங்க, முக்கால்வாசியெல்லாம் தாண்டல, முழுசாக தாண்டிட்டீங்க. வாழ்க்கையை எப்படி வாழணும்னு சொல்லி நீங்கள் ஒரு புத்தகமே எழுதலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கான அனுபவங்கிறது நிறையாவே கிடச்சிருக்கு. இந்த அனுபவத்தை வச்சு நீங்கள் எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது தான் இனிமேல் நீங்கள் பார்க்கணுமே தவிர, இழந்தது, வந்தது, போனது, மன அழுத்தம் இதையவே நினச்சிட்டு நீங்கள் வந்து குப்புறப்படுத்திட்டு இருந்தீங்கன்னா எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. அதை நீங்கள் அதே இடத்துல இருப்பீங்க. நீங்கள் அடுத்தவங்க மேலே கோவப்பட்டுக்கலாம். ஏன் நீங்கள் சொன்னீங்க நடக்கவே இல்லை, நீங்கள் சொல்கிறது எதுவும் நடக்கவே இல்லை, நீங்கள் திட்டிட்டு தான் இருக்க முடியுமே தவிர அந்த இடத்த விட்டு நீங்கள் நவர மாட்டீங்க. சரிங்களா? காலமும் கடலலையும் யாருக்காகவும் காத்திருக்காதுங்க. அதுக்கு தகுந்தால்போல் நம்ம வாழ்க்கையை நம்ம மாற்றிட்டோம்னா உங்களை விட திறமசாலியோ புத்திசாலியோ உலகத்தில் வேறு யாருமே இல்லைங்க. ஆனால் உங்களுக்கு அது தெரியறதில்ல. கண்டிப்பாக அதை உணருங்க. நேரமாக எந்திரிங்க. காலையில் கை கால் மூஞ்சி கழுவிட்டு சாமி கும்பிட்டு அந்த நாளை ஒரு பிளான் பண்ணுங்கள். மறுபடியும் குளிச்சுட்டு நீங்கள் ஆஃபீஸ் கிளம்புங்க அல்லது உங்கள் வேலைக்கு கிளம்புங்க. வெற்றி அப்படிங்கிறது பாருங்கள், உங்கள் காலடியில் அப்படியே தவழுங்க. ஆனால் அதை விட்டுட்டு என்னால் முடியாது, என்னால் எதுவும் நடக்கலைன்னு சொல்லிட்டு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்த விட்டு நவர முடியாதுங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இந்த ஆடி அமாவாசையை தயவு செஞ்சு தவற விடாதீங்க. எதுவுமே முடியல அப்படிங்கிற பட்சத்தில் காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு வீட்டில் இருக்கிற முன்னோர் படங்களுக்கு தொடச்சி நீங்கள் ஒரு மாலை மரியாதை பண்ணிவிட்டு குலதெய்வம் கோயிலுக்காவது போயிட்டு வாங்க. இதெல்லாம் முடியல அப்படின்னு சொல்கிறவங்க ஆனால் கண்டிப்பாக பண்ணுங்க.
முடியலன்னு சொல்கிறவங்க கடைசி ஆப்ஷனாக தயவு செஞ்சு இதையாவது பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க்கையில் பெரிய வெற்றி அடைங்க, நிறைய சம்பாதிங்க, சந்தோஷமாக ஜாலியாக இருங்க குடும்பத்தோட. வாழ்த்துக்களுங்க நண்பர்களே. இது ஆடி அமாவாசைக்கான பித்ருதோஷம் பற்றிய ஒரு பொது பலன்தான். இதில் கொஞ்சம் முன்ன பின்ன பலன்கள் மாறுபடும், முன்ன பின்ன அந்த வழிபாட்டு முறைகள் மாறுபடும். அது உங்களுடைய ஜோதிடர்கிட்ட உங்களுடைய சுயஜாதகத்தை கொடுத்து நீங்கள் பரிகாரம் மற்றும் வழிபாட்டை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க, தப்பு கிடையாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நிச்சயமாக நம்புகிறேன். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்க போகிறோங்க. நன்றி, வணக்கம்.